Hi guys, welcome back to my Charu deena vlog. இந்த vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, ஆல்ரெடி டைட்டிலே கொடுத்துருப்பேன், எங்கள் அத்தையோட சமையல் தான் இன்னைக்கு மீன் குழம்பு பார்க்க போகிறோம். அவங்க வேற லெவலில் சமைப்பாங்க. அந்த மீன் குழம்பு ரெசிபியை நான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். அப்படியே கேமராவோட வாங்க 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 வாங்க, எங்கள் அத்தையை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். டடன் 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 டடன். இவங்க தான் நம்ம அத்தை. உங்களை பற்றி ஒரு நாலு வார்த்தை சொல்லுங்களேன்.
நாலு வார்த்தையுமா, நான் மீன் குழம்பு நல்லா வைப்பேன். எனக்கு மூணு மருமகள்கள், ஒரு பொண்ணு. என் சமையலை டெய்லியுமே சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கும் குழம்பு. நான் செய்கிறத பாரு, புளியை ஊற வைக்கணும்,
அத்தை ஒரு நார்மலா சொல்லுவாங்க.
திருப்பணும். ஆ
ஃபர்ஸ்ட்ல இருந்து எப்படி பண்ணணும்ன்றத சொல்லுங்க அவங்க கிட்ட.
புளியை ஊற ஊற வச்சுட்டு கரைச்சிக்கணும். அரைச்சிட்டு நாலு தக்காளி நாலு வெங்காயத்தை போட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும்.
இங்க பாரு, ஆயாவை காமி.
அரைச்சிட்டு அதில் கரைச்சிடணும். கரைச்சிட்டு தாளிச்சிட்டா மீன் குழம்பு சுவையாக இருக்கும். எல்லோரும் நன்றாக சாப்பிடுவோம்.
அது மட்டும் அப்படியே சொல்லுங்க.
இதோ இதோ பார், இப்போ பார், ஆல்ரெடி புளியை கரைச்சாச்சு, ரெண்டு மிளகா போட்டாச்சு, கரைச்சி அரைச்சதை ஊற்றியாச்சு.
ஆல்ரெடி
மீன் குழம்பு ரெடி. ஓகே, இதோ கரண்டி எங்கே காணும்? இதோ கரண்டி எடுத்து தொலைவிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு தாளித்து நன்றாக கொதித்த பின் மீனை போட வேண்டும். சமையல் ரெடி.
இது கூடவே நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க.
முடிஞ்சு போச்சு. ஆ மீன் குழம்பு செய்கிறது பாருங்கம்மா. வாங்க, நூறு கிராம் எண்ணெய், வெந்தயம், வடகம், சீரகம்,
ம் வெங்
கருவேப்பிலை, மூன்று வெங்காயம். வெங்காயம் நல்லா நிறம் மாறணும்.
ம் சொல்லுங்க. எத்தனை
நிறம் மாறி விட்டது. தக்காளி
தக்காளி எத்தனை போடுறீங்கன்றது சொல்லு.
தக்காளி மூன்று. ஏன்னா நம்ம தான் அரைச்சிக்கிறோம்ல, தக்காளி மூணு போட்டு அரைச்சிக்கிறோம்ல, அதனால மூணு குழம்புக்கு போடணும்.
ம்
ஆ தக்காளி வதங்கிச்சா? இப்போ அரைச்சி வச்சுக்கிற புளி,
ம்
தக்காளி, வெங்காயம், அவ்வளோதான். மீன் குழம்பு ரெடி. நல்லா கொதி வரவும் மீன் குழம்பு மீன் போடணும். மீன் குழம்பு ரெடி.
இதில் நல்லா பச்சை வாசனை போகணும்.
ஆமாம், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. மீன் போட போகிறேன் பாருங்க.
மீன் போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லாவே கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிருக்கணும். அதுக்கப்புறம் குழம்பு இறக்கிடலாம்.
மீன் குழம்பு ரெடி. இறக்க போகிறேன். ஓகே.
நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதோட அடுத்த ஒரு புது வீடியோல சந்திப்போம். பாய்.